கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்தி வந்த மூன்றாவது நாளே அதே கோவையில் பெண் கடத்தப்படும் சிசிடிவி காட்சி வெளிவருவது திமுக ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு கொஞ்சம் கூட சட்டத்தின் மீதோ காவல்துறை நடவடிக்கை மீதோ அச்சமில்லை என்பதையே காட்டுகிறது. எந்த நேரத்திலும் எங்கும் பெண்களால் நிம்மதியாக பாதுகாப்பாக இருக்க முடியாத ஒரு பதற்றமான நிலையை உருவாக்கிவிட்டும் இந்த விடிய அரசை பெண்களுக்கான அரசு என்று கூறுவதற்கு பொம்மை முதல்வரும் அவரது மகனும் கூச்சப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருந்தார். இந்நிலையில் திமுக அரசுக்கு எந்த வகையிலாவது களங்கம் கற்பிக்கலாம் என நினைத்து அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் எதிர்க்கட்சிகளின் முகமூடி ஒவ்வொரு நாளும் மக்களிடம் கிழிபட்டுக் கொண்டிருக்கிறது என ஆர்.எஸ். பாரதி கூறியுள்ளார். இது தொடர்பாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என்கிற செய்தி எப்படியாவது செவியில் எட்டு விடாதா என்கிற காத்திருப்பில் விஷம பிரச்சாரத்தை நாள்தோறும் நடத்தி கொண்டிருக்கின்றனர். எடப்பாடியும் இன்னும் சில எதிர்க்கட்சிகளும் ஒரு குற்றம் நடந்தவுடனே அதை வைத்து எப்படி அரசியல் ஆதாயம் தேடலாம் என்றும் அற்ப புத்தியோடு செயல்பட்டு வரும் எதிர்க்கட்சிகளின் அரைவேக்காட்டுத்தனத்தை படம் பிடித்து காட்டியிருக்கிறது கோவை நிகழ்வு. கோவை சாலையில் நடந்து சென்ற பெண் காரில் கடத்தப்படுவதாகவும், சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த 6ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் மாயமாக்கியுள்ளதாகவும், அதனால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் உண்மை நிலை தெரிவதற்கு முன்பே முந்திரி கொட்டையாக வந்த அயோக்கியத்தனமான அறிக்கையை வெளியிட்டார் பச்சை பொய் பழனிசாமி. கோவை நிகழ்வில் காவல்துறை தீவிரமான விசாரணையை மேற்கொண்டது. அந்த சம்பவம் குடும்ப தகராறில் ஏற்பட்டது என தெரிய வந்தது. என்னை யாரும் கடத்தவில்லை என அந்த பெண் வீடியோ மூலம் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார். இதே போல நேற்றைய முன்தினம் இரவு காணாமல் போன கண்ணகி நகர் மாணவியை தனிப்படை அமைத்து காலை 6:30 மணிக்கே காவல்துறை மீட்டு வீட்டில் ஒப்படைத்து விட்டது. உண்மைகள் இப்படி இருக்க தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என பழனிசாமி விஷம பிரச்சாரம் செய்ததற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி வழியில் அன்புமணி ராமதாஸ், நயினார் நாகேந்திரன் போன்றவர்களும் உண்மை அறியாமல் தங்களது அரசியல் சுய லாபத்திற்காக பெண்களின் பாதுகாப்பை அரசியல் பகடையாக்க உருட்டி கொண்டிருப்பதை தான் நற்பத்தனமான அறிக்கைகள் அமலப்படுத்தியிருக்கின்றன. திமுக அரசுக்கு எந்த வகையிலாவது களங்கம் கற்பிக்கலாம் என நினைத்து இது போன்ற அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் எதிர்க்கட்சிகளின் முகமூடி ஒவ்வொரு நாளும் மக்களிடம் கிழிப்பட்டு கொண்டிருக்கிறது. பெண்களின் நலனையே முதன்மை நோக்கமாக கொண்டு செயலாற்றி வரும் தமிழக முதல்வர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு அவர்களது பாதுகாப்பில் எந்த சமரசத்துக்கும் இடம் கொடுக்காது. அது திரும்ப திரும்ப நிரூபணமாக்கிக் கொண்டேதான் இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.